அடுத்தபடியாக எங்களுடைய பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான, இவர் தமிழகத்தில் பிறந்தவரா அல்லது பாரசீகத்தில் பிறந்தவரா என்று கூட அடையாளம் கண்டுகொள்ள முடியாத அளவிற்கு பாரசீக மொழியில் தனித்துவம் பெற்ற எங்களுடைய மரியாதைக்குரிய ஆசான் பத்ருத்தீன் ஹசரத் அவர்களை பற்றி அவருடைய புதல்வர் மௌலானா இலியாஸ் ஹசரத் அவர்கள் இப்போது 7 நிமிடத்தில் நினைவுரையாற்றுவார்கள்.
அவர் அப்படிதான் சொல்ல, 3 நிமிஷம் தான்.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. إنما يخشى الله من عباده العلماء إلى آخر آية. قال نبينا صلى الله عليه وسلم: إن البركة مع أكابرهم. وقال عليه الصلاة والسلام: اذكروا محاسن موتاكم. صدق الله المولانا العليم. மேலான சங்கையானவர்களே, அல்லாஹ் தாலாவுடைய பெரிய பேருபகாரம் நமது பாலக்கரை வட்டார ஜமாத்துல் உலமா மற்றும் நானாமுனா மஸ்ஜித் நிர்வாகம் இணைந்து நடத்தக்கூடிய திருச்சியில் மார்க்க பணி செய்து மறைந்த சங்கை மிகு உலமாக்களின் நினைவு கூறுவது. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்கிறாங்க, இன்னல் பரக்கத்த மா அகாபிரிஹிம். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான பரக்கத் நம்முடைய பெரியோர்களுடன் சேர்ந்து இருக்கிறது என்ற ஹதீஸின் கூற்றுக்கேற்ப நமது முந்தி சென்ற அல்லாஹ் குர்ஆனிலும் சூரத்துல் யூசுஃப்ல லகது கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துல் லி உலில் அல்பாப், முன்னோர்களுடைய உலமாக்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், நமக்கு முன்னால் பணியாற்றி செய்த உலமாக்கள் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு இருக்கிறது. பிந்திய சமூகத்திற்கு ஒரு அற்புதமான பாடமாக அமைய பெற்றிருக்கிறது. எனவே அந்த பாடத்தை எடுத்து அவர்கள் வழி நடப்பதற்கு அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் வாய்ப்பை தருவானாக. மேலான கண்ணியத்திற்குரியவர்களே, எனது தந்தை மர்ஹூம் மௌலானா மௌலவி பத்ருத்தீன் ஹஸ்ரத் அவர்கள் பிறக்கின்ற பொழுது தந்தை இழந்து, பிறந்த பிறகு தாயை இழந்து துர்ரை யத்தீம் அனாதை முத்தாக இருந்தார்கள். ஏழை குடும்பத்தில் பிறந்தார்கள். 4 சகோதரர், ஒரு மூத்த சகோதரி. சகோதரி கிழிச்ச கூட தாண்டவே மாட்டாங்க. அவங்க அக்கா ஜாஃபர் சகல்லி ஷமிஷ்பிரான் தெரு தான் ஆரம்ப பூர்வீகம். ஜாஃபர் சகல்லி தெருவில் எங்கள் தந்தையின் மூத்த சகோதரியுடைய வீடு அங்கே அமைஞ்சிருந்துச்சு. தென்னூர் குத்பிஷா நகரில் ஈது தொழுகிறதுக்காக வேண்டி பிள்ளைகளை தக்பீர் சொல்லி அழைச்சிக்கிட்டு ஈத்கா மைதானத்திற்கு சென்று ஈது தொழுது விட்டு சகோதரி வீட்டுக்கு சென்று சலாம் சொல்லி அங்கு தரக்கூடிய இனிப்பு வகையை சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு திரும்ப எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. இது வழமையாக இருந்தது. 2 ஈது தொழுகைகளுக்குமே பிள்ளைகளை அழைச்சிட்டு போவாங்க, தக்பீர் சொல்லிக்கொண்டே போவாங்க ஈது தொழுகைக்கு. ஈது தொழுகை முடிஞ்சு சகோதரி வீட்டுக்கு சென்று வருவாங்க. அது மாதிரி தொடர்ச்சியாக இருந்துச்சு. சகோதரியுடைய வஃபாத்திற்கு பிறகு சகோதரியுடைய பிள்ளைங்க டிவி வாங்கி வச்சுட்டாங்க. டிவி வாங்கி வச்ச ஒரே காரணத்திற்காக வேண்டி ஈது தொழுகை முடிச்சதற்கு பிறகு வழமையாக சகோதரி ஹயாத்தோடு இருக்கும் காலம் வரை ஈது முடிச்சு சொந்த பந்தங்களை பார்த்துட்டு வர்ற தகப்பனார் டிவி வாங்கி வச்ச ஒரே காரணத்துக்காக வீட்டுக்கு போகவே இல்லை மூத்து வரையுமே. அதாவது உலமாக்களுக்கெல்லாம் ஒரு அழகிய முன்மாதிரியாக வாழ்ந்து சென்றார்கள். அது இங்கு அமர்ந்து இருக்கக்கூடிய ஒவ்வொருவர்களுக்கும் நன்றாக தெரியும், யாருக்கும் விளக்கி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதிகமான பிரபல்யம் கிடையாது, அதிக பிரபல்யம் இல்லை. கடைசியாக அவங்க வஃபாத்துடைய காலகட்டம் ஹஸ்ரத் ரூல் ஹக் ஹஸ்ரத் அவங்க ஜனாசா தொழு வச்சாங்க. காரி உபைதுல்லா ஹஸ்ரத் எங்கள் வீட்டில் வந்து வீட்டில் உள்ளவர்களுக்கு கொஞ்ச நேரம் நசிய செஞ்சாங்க. அப்போ ஹஸ்ரத் தென்னூர் குத்பிஷா நகர் பள்ளிவாசல்ல காரி உபைதுல்லா ஹஸ்ரத் சொன்ன வார்த்தை, மஹல்லா தென்னூர் குத்பிஷா நகர்லயே நிறைய பேருக்கு பத்ருத்தீன் ஹஸ்ரத் இப்படி இருக்கிறாங்கிறது தெரியாது. ஆனா ஹஸ்ரத் மஷ்ஹூர் இல்லை, இந்தல்லா மக்பூல், ஹஸ்ரத் பிரபலியம் கிடையாது, அல்லா இடத்துல மக்பூல் ஆயிட்டாங்கிறதுக்கு அடையாளம் என்னன்னா, ஜமாத்துலமா கூட்டம் சொன்னா ஒரு உலமாக்களுடைய வருகை ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனா ஹஸ்ரத்துடைய வஃபாத் அப்ப மொத்த திருச்சியில உள்ள எல்லா உலமாக்களும் அங்க கூடியிருந்தாங்க. எனவே இதுவே ஆதாரமாக ஹஸ்ரத் எல்லா இடத்துல மக்பூல் ஆயிட்டாங்க அப்படிங்கிற வாசகத்தை காரி உபைதுல்லா ஹஸ்ரத் சொன்னாங்க. அன்வாருல் உலூம் மதரசாவுக்காக வேண்டி கடைசி காலம் வரை ஓடாக தேய்ந்து நிகரற்ற தூணாக உழைத்தவர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு ஊர் ரெண்டு ஊர் அல்ல. அன்வாருல் உலூம் மதரசாவுக்காக வேண்டி சந்தா வசூல் செய்வதற்கு ஷாபான் விடுமுறை ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அன்வாருல் மதரசாவுக்கு சந்தா வசூல் செய்வதற்காக வேண்டி முழுக்க முழுக்க ஈடுபட்டாங்க. அதுல எவ்வளவு உழைத்தார்கள் என்று அவர்களோடு பயணித்த உலமாக்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அதுபோன்று மதரசா அன்வாருல் உலூம்ல உலக கல்வி சார்ந்த விஷயங்கள் வந்துவிடக்கூடாது என்பதில் ரொம்ப கவனம் கொண்டிருந்தாங்க. மதரசால அன்வாருல் உலூம்ல உலக விஷயம் சார்ந்த விஷயங்கள் வரக்கூடாது என்ற விஷயத்துல ரொம்ப கவனமாக இருந்தாங்க. அது மாதிரி உருது ஃபார்சி என்ற இந்த பாடத்திட்டம் 2 ஆண்டு காலங்கள் ஓதி தரப்பட வேண்டும் என்பதில் மிகுந்த அக்கறையும் கவனமும் கொண்டிருந்தாங்க. உருது ஃபார்சியுடைய இந்த கலை இருக்குது. ஒரு காலம் திருச்சி மட்டும் அல்ல, தமிழகம் முழுவதும் உலமாக்களுடைய பார்வை அன்வாருல் உலூமின் பக்கம்தான் இருந்துச்சு. அதிகமான பேர் உருது ஃபார்சிக்காக வேண்டி அன்வாருல் உலூமுக்கு ஓத வருவாங்க. உருது ஃபார்சி 1 2 3 சூறா ஓதி முடிச்சுட்டு ஒன்று தாவூதி அல்லது ரஷாதி, இப்படியாக நிறைய பேரை நம்ம பார்த்தோம்னு சொன்னா அவங்களுடைய ஆரம்ப பேசிக்கூடிய தாலிமாத்துகள் அன்வார் உலூமாகத்தான் இருக்கும். அவங்க ஒன்று தாவூதியா இருப்பாங்க, ரஷாதியா இருப்பாங்க, வேற எங்கேயாவது ஃபாரிகா இருப்பாங்க. ஆனா ஆரம்பம் அவங்களுடைய அடிப்படை எங்க விதைச்சதா இருக்கும்னா அது அன்வார் உலூமுடையதா இருக்கும். இப்படியாக அன்வார் உலூமுடைய அன்வாராத்துகள் பரவி இருக்கு. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில உருது ஃபார்சியுடைய பாடம் இருக்குது. 2 ஆண்டு காலம் அவசியம் ஓடி தர வேண்டும் என்பதில் ரொம்ப உறுதியா இருந்தான். ஒரு சந்தர்ப்பத்தில் மதரசால மாணவர்கள் சங்கம் நடக்கும். அதுல உருது மொழியில வன்முறை சம்பந்தமாக பேசணும் அப்படின்னு எனக்கு வன்முறை சம்பந்தமா, அப்ப வன்முறைக்கு உருதுல வார்த்தை தெரியல, என்ன வார்த்தை சொல்ற, உருதுல வார்த்தை தெரியல. அப்ப இப்போ சபைக்கு தலைவராக இருக்கக்கூடிய ஹசரத் அவங்க தாருல் ஹதீஸுக்கு பாடம் நடத்த மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். மேலே ஏறிட்டு இருக்கிற நேரத்துல எனக்கு தலைப்பு வந்து வன்முறை சம்பந்தமாக பேசணும், அதுக்கு வார்த்தை தெரியல, என்ன வார்த்தை செட் பண்றதுன்னு தெரியல உருதுல. இப்போ ஹசரத்திட்ட கேட்கிறேன். ஹசரத் மாடிப்படி ஏறிக்கிட்டு ஹசரத் அவங்க சொன்னாங்க, शोबे उर्दू फारसी के सदर मुल्क में एक ही हैं, उन्हीं का नाम है बदर. ஹசரத் பேச்சு ஆரம்ப காலத்திலேருந்து இன்னைக்கு வரையும் அப்படிதான். ஏன்னா விளங்குறதுக்கு தனி ஒரு விளக்கம் வேணும், டக்குன்னு விளங்கிறாது. முக்தசர் மானி பயான் பதி கிதாப் மாதிரி அது புரியறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். நான் கேட்கிற வார்த்தை என்ன கேட்டேன்னு சொன்னா, தீவிரவாதம் அப்படிங்கிற தலைப்புல பேசணும் ஹசரத், உருதுக்கு அதுக்கு எப்படி சொல்லணும்னு கேட்கிறேன். பதில் எப்படி வருது? शोबे उर्दू फारसी के सदर मुल्क में एक ही है, उन्हीं का नाम है बदर. நாங்க புரிஞ்சிருச்சு, உங்க அத்தாட்டே போய் கேளுப்பா அப்படிங்கிற இஷாரா செய்யறாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு அந்த மொழி 2 ஆண்டு காலம் ஓதி தரப்பட வேண்டும் என்பதில் மிகுந்த அக்கறையும் கவனமும் கொண்டிருந்தார்கள். அதுபோன்று மாணவர்கள்ட்ட அத்தா ஹஸ்ரத் எந்த மாணவர்களையும் பழிவாங்கும் எண்ணத்தோடு செயல்படவே இல்லை. அவங்க முழு வாழ்க்கையில எந்த மாணவர்களை கண்டிப்பாங்க, அடிப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா மாணவர்கள்ட்ட பழிவாங்குற எண்ணத்தோட செயல்பட்டது கிடையாது. யாரையும் கார்னர் பண்ணல, யாரையும் கார்னர் பண்ணல. இது சம்பந்தமாக குறித்து பேசுகிற பொழுது காரி தய்யீப் சாப் சொல்லி தேவ்பந்த் மதரசால பெரிய உஸ்தாது ஒரு மாணவரை வந்து அடிக்கிறாங்க காரி தய்யீப் சாப் மதரசால, கிதாபுல படிச்சேன். அவர் அடி தாங்க முடியாம அவர் சொல்றாரு, அல்லாஹ் கேலியே மத்து மாறோ, அல்லாஹ் காண்டி அடிக்காதீங்கிறாங்க. அவர் காரி தய்யீப் சாப் சொல்றாங்க, ஓ அல்லாஹ் கேலியே மார்த்தாகும், அல்லாஹ் காண்டி தான் இப்போ உன்னை அடிக்கிறேன். எனவே மேலான கண்ணியத்திற்குரியவர்களே, நமது மூத்த ஆசிரியர்கள் மாணவர்களிடம் கோபப்பட்டது, அவங்களை தர்பிய செஞ்சு கண்டிச்சது கூட எல்லாமே ஒரு ஹதீஸில் வருவதை போன்று மன் அப்கத லில்லா வஅதா லில்லா வ மனஅ லில்லா ஃபகத் இஸ்தக்மலல் ஈமான் என்ற இந்த ஹதீஸின் அடிப்படையை வைத்துத்தான். எனவே அத்தா ஹஸ்ரத்னு சொன்னா மதரசா அன்வாருல் உலூம்ல எல்லாருக்கும் தெரியும், பத்ருத்தீன் ஹஸ்ரத் தான் அத்தா ஹஸ்ரத் அப்படின்னு சொல்லி தெரியும். மிக ஏழ்மையான முறையில தான் அவங்களுடைய வாழ்க்கை இருந்துச்சு. எப்படி ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களோ, அல்லாஹும்ம அஹீனி மிஸ்கீனா வ அமித்னி மிஸ்கீனா, ஏழையாகவே யா அல்லாஹ் வாழ வைப்பாயாக, ஏழ்மையாகவே மரணிக்க செய்வா. அவங்க மௌத்தாகிற நேரத்துல அவங்கள்ட்ட இருந்த மொத்த துணி இருக்கிறது ஒரு 3-4 ஜுப்பா, இவ்வளவுதான், அதுக்கு மேல இல்லை. கிழிஞ்சாலும் அதை தச்சு உடுத்துவாங்க. ரொம்ப எளிமை, நேர்மை, உண்மை அவங்களுடைய வாழ்க்கையில நீங்க அம்சமாக இருந்துச்சு. அது மாதிரி என்ன கொள்கை இருக்கிறதோ கொண்ட கொள்கை மாறிடாம அந்த கொள்கையில உறுதியா இருந்தாங்க. யாருக்காக வேண்டி எப்போதும் கொள்கையை மாறி பேசினதே இல்லை. அது மாதிரி பிரபல்யத்தை விட்டும் ஒதுங்கி இருந்தாங்க. பிரபல்யம் அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. பிரபல்யத்தை விட்டு ரொம்ப ஒதுங்கி இருந்தாங்க. மேலாண் கண்ணியத்து நபி ஒரு தடவை மதரசா அன்வார் உலூம்ல ஹையத்து ஷரியாவுடைய கூட்டம் நடக்குது. மதரசா அன்வார் உலூம்ல அப்ப நான் ஓதிக்கிட்டு இருக்கிற காலம் ஹையத்து ஷரியா கூட்டம் நடக்கிற பொழுது அதுல போட்டோ வீடியோக்கள் எடுக்கப்படுது. ரூமை விட்டு வெளியவே வரல, ரூம்குள்ளே இருந்தாங்க. அந்த சந்தர்ப்பத்துல எங்க தந்தையுடைய சிறிய தந்தை வஃபாத் செய்தி வருது. எடமலைப்பட்டி புதூர்ல இமாமாக இருந்தாங்க எங்க அத்தாவுடைய சிறிய தந்தை செச்சா. மௌத்து செய்தி வந்தோடனே காரி உபைதுல்லா ஹசரத்தை போய் பார்க்க போறாங்க. பார்க்க போறப்ப பத்ருதீன் ஹசரத் எங்க தகப்பனார் கேட்டாங்க, போட்டோ வீடியோ எடுத்து இந்த நிகழ்ச்சியை பாதுகாக்கிறதுனால என்ன பயன் கிடைக்க போகுது? கண்ணியமான முறையில அங்க கொஞ்ச நேரம் ஹசரத்திட்ட தர்க்கித்தாங்க, வாதாடினாங்க. அதுக்கு பிறகு பிரிஞ்சு போறப்ப அவங்க சொன்ன வார்த்தை, லக்கும் தீனுக்கும் வலிய தீன் அப்படின்னு காரி சாப்பிட்ட சொல்லிட்டு என்னையும் அழைச்சிட்டு தந்தையுடைய வஃபாத்துக்கு போனாங்க. இது மாதிரி 1-2 அல்ல நிகழ்வு, பல நிகழ்வுகள் இருக்கிறது. மேலான கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, அல்லாஹ் அக்பர், அவர்களை போன்று வாழவே முடியாது. அந்த அளவுக்கு அவர்கள் வாழ்க்கை மிக உயர்ந்த உன்னதமான ஒரு வாழ்க்கை.
பிரபல்யத்தையும் மௌத்தாகிற வரை பட்டன் ஃபோன் கூட அவங்கள்ட்ட கிடையாது. மௌத்தாகிற வரையும் பட்டன் ஃபோனுக்குள்ளே யூஸ் பண்ணது கிடையாது. ரொம்ப எளிமை வாழ்க்கை. ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு பள்ளி திறப்பு விழாவுக்கு போறாங்க. சபீலுர் ரஷாத் மதரசாவின் சார்பாக அபூ சவுத் ஹசரத் அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. அன்வார் அல் மதரசாவின் சார்பாக பத்ருதீன் ஹசரத் போயிருந்தாங்க. அந்த பள்ளி திறப்பு விழால வீடியோ எடுக்கிறாங்க, கேமரா வீடியோ. அப்போ வீடியோ எடுக்கிற சமயத்தில் இவங்க பேசவே இல்லை, பேச மறுத்துட்டாங்க. பத்ருதீன் ஹசரத் நான் பேசவே இல்லை, இதெல்லாம் ஹராமான வேலை, தவறான வேலை செய்யப்படுது அப்படின்னு சொல்றப்ப பேச மறுத்துட்டாங்க. பின்ன அந்த ஊர்ல உள்ளவங்க பேச சொன்ன பொழுது மைக்கை பிடிச்சோன்னு சொன்ன முதல் வார்த்தை, மைக்கை பிடிச்சோன்னு அபுசோத் மௌலானா இருக்கிறாங்க. அபுசோத் மௌலானா எங்க தந்தையுடைய உஸ்தாத், பெங்களூருடைய முதல்வர். அப்போ எங்க அத்தா மைக்கை பிடிச்சோன்னு சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னா, அமீரே ஷரியத் கே ரஹ்தே ஹுவே ஷரியத் கா ஹூன் கர் ரஹே ஹோ. அமீரே ஷரியத்தை வச்சுக்கிட்டு ஷரியத்துடைய ரத்தத்தை ஓட்டுறீங்களா நீங்க? ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஒரு ஒவ்வொரு ஒரு வேலைக்கு ஒரு இடம் இருக்கு. சாப்பிட்ற இடத்துல சாப்பிடணும், கழிவறையில கழிக்கணும், பள்ளி இபாதத்திற்குரிய இடம். இதை போட்டோ ஸ்டூடியோவாக மாத்துறதுக்கு அனுமதி இல்லை என்று சொல்லி எடுக்கக்கூடிய அந்த மனிதரை வேகமாக அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு போக சொன்னாங்க. அப்ப அபூ சவுத் மௌலானாவுடைய அவங்களுடைய மகனார் வந்திருந்தாரு. நிகழ்ச்சியின் இறுதியாக தந்தையை சந்தித்து முசாஃபா சிறப்பு சொன்ன வார்த்தை, குலில் ஹக்க வலவு கான முர்ரா, ஹக்கு கசப்பா இருந்தாலும் சொல்லுங்க என்ற வார்த்தைக்கு ஏற்ப நீங்கள் உண்மையை சொன்னீங்க அப்படின்னு சொன்னாங்க. மேல மௌத்தாகிற வரையும் அவங்க ஷரியத்துடைய விஷயத்துல, மார்க்கத்துடைய விஷயத்துல சுருக்கமாக சொன்னா கான ஹுல்குஹு அல் குர்ஆனுல் கரீம், குனிஞ்ச தமிழ நிமிராது. அல்லாஹ் குர்ஆன் ஆயத்துல சொல்றான், குல்லில் முஃமினீன யகுல்லு மின் அப்சாரிஹிம் வ யஹ்ஃபது ஃபுரூஜஹும். எல்லாருக்கும் தெரியும், தலையை கீழே குனிஞ்சு தான் நடப்பாங்க. இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, எங்க அம்மாவுக்கு 13 வயசு நிக்கா ஆகிறப்ப பாலிகாய் ஒரு வாரம் 10 நாள்லயே நிக்கா ஆயிருச்சு. இந்த தகவலை மட்டும் சுருக்கியமா முடிச்சுக்குவேன். ஜாஃபர் சா தெருவுல இருந்து 2 பேரும் வர்றாங்க. எங்க அம்மாவும் எங்க தகப்பனாரும். நிக்கான புதுசு, ஒரு கொஞ்ச நாள் தான். அப்ப அந்த ரயில்வே கேட்டு போடும், ஹசரத்து தலையை கீழே குனிஞ்சே வர்ற சமயத்துல இவங்க பின்னால மனைவி வருதுன்னு சொல்லி அப்படியே சரட்டுன்னு வந்துட்டாங்க வீடு வரையுமே. வீட்டுக்கு வந்து பார்த்தா ஒய்ஃபை காணாம். அங்க எங்க தெருவுல ஒரு அம்மா, மூதாட்டி அம்மா இருப்பாங்க. நல்லா தலையை கீழே குனிஞ்சு வந்த ஹசரத் கட்டின பொண்டாட்டியை விட்டுட்டு வந்துட்டியே. எங்க அம்மா அழுதுகிட்டே வழி தெரியாம அங்கேயே நின்று இருந்தாங்க. அப்ப திரும்ப இவங்க போய் அவங்க தந்தையை கூட்டிட்டு வந்தாங்க. இது மாதிரி 1, 2 ஆயத்தல்ல, பல ஹதீசுகளும் ஆயத்துகளும் அவங்க வாழ்க்கையில அமலாக இருந்துச்சு. அவங்களுடைய வாழ்க்கை அபூதர் கிஃபாரி சஹாபி எப்படி இருந்தாங்களோ அது போன்ற வாழ்க்கை. எத்தனை சஹாபாக்களை வேண்டுமானாலும் உதாரணமாக காட்டலாம். மேலான கண்ணியத்திற்குரியவர்களே, இது போன்ற ஒரு புனிதமான வாழ்க்கையை வாழ்ந்து மறைந்த மாமேதை ஹஸ்ரத் மௌலானா பத்ருத்தீன் ஹஸ்ரத் அல்லாஹ் அவர்களுடைய மன்னரை சொர்க்க பூங்கவானமாக ஆக்குவானாக. நேரம் குறுகிய நேரம், இன்னும் நிறைய செய்திகள் தகவல்கள் இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் எதை முன்னோர்களுடைய செய்தியை நாம் கேட்கின்றோமோ அதைப்படி வாழ்வதற்கு, அது மாதிரி ஜமாத்துல் உலமால பணி செஞ்சிருக்கிறாங்க. அவங்க வாழ்ந்த பகுதியில் மக்தபுக்காக வேண்டி பெரிய உழைப்பு, 200 பேர் ஜாக்கிர் ஹஸ்ரத்னு சொல்லி தென்னூர்ல இருக்கிறாங்க. அவங்கள அமீரா போட்டு 4 உஸ்தாத்பியை வச்சு 200 பிள்ளைங்க மக்தப் ஓதுனாங்க அவங்க ஹயாத்துல. அதனால அதே பெயர் அந்த விஷயத்தை அடிப்படையாக கொண்டு இப்ப எங்க வீட்டுல பத்ருல் ஹுதா அப்படின்னு சொல்லி எங்களுடைய சகோதரர்கள் மக்தப் நடத்துறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதுல 100க்கும் மேலான பிள்ளைகள் அங்க மக்தப் ஓதுறாங்க. அவங்க மறைந்ததுக்கு பிறகும் இன்னும் திருச்சி மாநகரத்தில் சேவைகள் அவர்கள் பிள்ளைகளின் மூலமாக, அவர்கள் மாணவர்கள் மூலமாக செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் தஆலா அவர்கள் மன்னரை பிரகாசமாக்குவானாக, சொர்க்கத்தில் உயர்ந்த பதவிகளை தருவானாக என்று கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். 7 நிமிஷத்தில் முடிக்க சொன்னாங்க, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. மாவு செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.